இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி கேசரி ரெசிபி. இந்த கேசரி யூஸ்வலான கேசரி ரெசிபி மாதிரி இல்லாமல் நம்ம இதில் ஒரே ஒரு பொருளை ஆட் பண்ணுறது மூலயமா இந்த கேசரி ரெசிபிக்கு கூடுதலான சுவையை கொடுக்க போகுது. அது எந்த பொருள்ன்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவும் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம்.
பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆனோடனே 3 டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கலாம். இந்த நெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் 10லேருந்து 15 முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்ல பொன்னிறமாக வறுத்தெடுத்துக்கலாம்.
இப்போ முந்திரி பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. இதை ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே போல் திராட்சையும் இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது திராட்சையும் வறுபட்டுருச்சு. இதையும் தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நான் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். அந்த ரவையை இந்த நெய்யிலேயே நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ரவை நெய்யிலே நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ நான் சொன்ன அந்த பொருளை சேர்த்துக்கலாமா? அது வேற ஒன்றும் இல்லைங்க, பால் தான். ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கோம் இல்லையா, இப்போ 3 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ரவை வந்து பாலில் நல்லா வெந்து வரணும். இதை கைவிடாமல் கலந்து கொடுத்துட்டே இருக்கலாம், ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கணும். இப்போ பாருங்கள், ரவை கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாக ஆரம்பிச்சிட்டே இருக்குது. இப்போது கைவிடாமல் கலந்து கொடுத்துட்டே இருக்கலாம். இந்த டைமில் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 1/2 கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். இதுவே கரெக்டாக இருக்கும். இல்லை இன்கேஸ் உங்களுக்கு வந்து அதிகமான ஸ்வீட்னஸ் தேவைப்படுதுன்னா நீங்கள் இன்னும் கூட சுகர் சேர்த்துக்கலாம். ரவை நல்லா வெந்து இந்த டைமில் நல்லா கெட்டிப்பட ஆரம்பிக்குது. கெட்டிப்பட ஆரம்பிக்கும் போது நம்ம கைவிடாமல் கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
இப்போ மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ரவை நல்லா வெந்து வந்திருக்கு. இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம ஆல்ரெடி நெய்யில் வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை ரெண்டுத்தையுமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்களா, இது சூப்பராக ரெடி ஆயிருச்சு பால் ரவா கேசரி. இந்த கேசரி பார்க்க மட்டும் இல்லை, சாப்பிடவும் அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். வீட்டில் ஏதாவது பிரசாதம் செய்ய போகிறீங்கன்னா இந்த பால் ரவா கேசரியை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஈஸியாக குவிக்காக முடிஞ்சிடும். அதே போல் டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த பால் ரவா கேசரியோட கன்சிஸ்டன்சி எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்றதை நீங்களே பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேசரி ரெசிபி உங்களுக்கும் பிடிச்சிருந்ததையா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இதை ஒரு முறை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.